Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாரி வந்து சித்தர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து இது மாதிரி நீ அந்த செடியை எடுத்துகிட்டு வந்தால் தான் வந்து காப்பாற்ற முடியும்னு சொன்னதுனால அவங்க ஒரு மலைக்கு வந்து வராங்க. அங்கே இருக்கிற ஒரு கோயிலில் இருக்கிற குருக்கள்கிட்ட வந்து பேசி இது மாதிரி ஒருத்தவங்களை வந்து பார்க்கணும், எங்கே இருப்பாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துக்கு வந்து அவங்க அட்ரஸ் வந்து சொல்லிடுறாங்க. செண்பகவல்லி வீட்டுக்கு. ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு அவங்க வீட்டுக்கு வந்து வரலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து செண்பகவல்லி இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு முடிச்சோன்னே அவங்க வீட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க. அவங்கள பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் தெரியுது. ஆனால் கண்டிப்பாக நம்ம அங்கே போனால் நமக்கும் பிரச்சனை வரும். இவங்க எடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வரும். அதனால் கண்டிப்பாக நம்ம இப்போதைக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருக்கிறது தான் அவங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வீட்டுக்கு வந்து போனோன்னே கதவை பூட்டிடுறாங்க. அக்கா, என்னை தேடி ஒரு அம்மா வந்து வருவாங்க. அவங்க சென்னையிலேருந்து வருவாங்கன்னு சொல்லுவாங்க. என்னை பற்றி எதுவும் கேட்டாங்கன்னா நான் இல்லைன்னு சொல்லிவிடுங்க. நான் வெளியூர் போயிட்டேன், வரத்துக்கு ஒரு மாதம் ஆகுங்கிற மாதிரி தகவல் மட்டும் சொல்லி அவங்கள பத்திரமா அமுச்சு வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செண்பகவல்லி ஒரு நல்ல காரணத்துக்காக தான் பொய் சொல்கிறாங்க. அந்த இடத்துல மாரிக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். சரி நான் அப்படியே சொல்லிடுறேன், இதோ வந்துட்டாங்க போல இருக்குது, நான் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒரு செடிக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல செண்பகவல்லி. அப்போன்னு பார்த்து மாரி வந்து வராங்க. நான் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்துட்டுருக்கேன், நான் செண்பகவல்லி வீட்டை வந்து பார்க்கணும், எங்கே இருக்குன்னு சொல்கிறீங்களான்னு சொன்னோன்னே, இதோ இங்கே இருக்கேம்மா, இதுதான் செண்பகவல்லி வீடு, என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அவங்க வீட்டு சாவி என்கிட்ட தான் இருக்குது, நான் அவங்கள பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அச்சச்சோ, அவங்க வெளியூர் போயிருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அந்த பக்கத்து வீட்டு அம்மா, என்னது வெளியூர் போயிருக்காங்களா, அவங்களோட ஃபோன் நம்பர் இருந்தால் எனக்கு தரீங்களா, நான் அவசியம் அவங்கள சந்திச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம மாரி, இல்லைம்மா எனக்கு அந்தளவுலாம் பழக்கம் இல்லை, எனக்கு அறிவெல்லாம் இல்லவே இல்லை, எனக்கு எழுத படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லி என்னென்னமோ காரணத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இல்லைம்மா நான் பார்க்கணுமா, அவங்கள பார்த்தா மட்டும்தான் நான் வந்த நோக்கம் நிறைவேறும், தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்க எந்த ஊர் போயிருக்காங்கன்னு தெரியுமா? நீங்கள் எதுக்குமா இவ்வளோலாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேணும்னா அவங்க ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலாம்ல. இல்லைம்மா நான் அவசியம் அவங்கள இந்த ஒரு 2 நாளில் பார்த்தே ஆகணும், தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களோட ஃபோன் நம்பர் தெரியாதுன்னா அவங்க எந்த ஊருக்கு போயிருக்காங்க அந்த ஊரோட விலாசம் கொடுத்தீங்கன்னா நான் அவங்கள அங்கே போய் சந்திச்சிருவேன், தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. உடனே செண்பகவல்லி பார்க்குறாங்க. எதுவும் சொல்லிடாதீங்க, அவங்கள அமுச்சு விடுங்க. ஏம்மா நான் தான் சொல்லிட்டேன் எனக்கு தெரியாதுன்னு. இப்போ நம்ம ஏதாவது ஊருக்கு போகிறோன்னா பக்கத்து வீட்டில் வந்து நம்ம எங்கே போகிறோம்னு சொன்னாலே பெரிய விஷயம். அதை விட்டுட்டு நான் இந்த ஊரில் இந்த அட்ரஸில் இருக்கிற என் சொந்தக்காரன் வீட்டுக்கு தான் போகிறேன்னு யாரும் சொல்லுவாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அம்மா உங்கள்கிட்ட இல்லைன்னா செண்பகவல்லி வேறு யார்கிட்ட நெருக்கமாக பேசுவாங்களோ அவங்கள்ட்ட வந்து என்ன கொண்டு போய் விட்டிங்கன்னா நான் செண்பகவல்லியோட ஃபோன் காலை வந்து வாங்குவேன். வாங்கிட்டு அவங்கள்ட்ட ஹெல்ப் வந்து கேட்கணும். ஏம்மா இது உனக்கே நியாயமாக இருக்கா? எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு உன் பின்னாடி சுற்றிட்டு இருக்க முடியுமா? ஒரு மாதம் கழிச்சு வாண்ணா போம்மா இங்கேருந்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாரிக்கு ஒன்றும் புரியல. அப்போனா செண்பகவல்லியோட ஃபோன் நம்பர் வந்து கீழே குருக்கள் கண்டிப்பாக வச்சுருப்பாரு, நம்ம போய் வாங்கிக்கலாம்னு சொல்லி குடுகுடுன்னு வேகமாக வந்து போகிறாங்க. மாரியை கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் வாசுகி கிட்ட போய் யார் மாட்டிக்கிறது, அவங்க உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருப்பாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம செண்பகவல்லி கீழே குடுகுடுன்னு வந்துடுறாங்க. என்னம்மா செண்பகவல்லியை பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் பார்க்கல, வீடு வந்து பூட்டியிருக்கு. வீடு பூட்டியிருக்கா? செண்பகவல்லி வீடெல்லாம் பூட்டியெல்லாம் இருக்காதே, எனக்கு நல்லாவே தெரியுமே, ஏன் என்ன ஆச்சு? அவங்கள தான் போய் பார்த்தீங்களா இல்லை வேற யாரையும் பார்த்தீங்களா? இல்லை, செண்பகவல்லி வீட்டுக்கு தான் போனேன், பக்கத்து வீட்டுக்கார அம்மா தான் வந்து பேசுனாங்க அப்படின்னு சொல்லி நடந்த விஷயம்லாம் சொல்கிறாங்க. அவங்க வெளியூர் போயிட்டாங்களாம், வரத்துக்கு ஒரு மாதம் ஆகுன்ட்டாங்க. என்னது, வரத்துக்கு ஒரு மாதம் ஆகுன்ட்டாங்களா? என்கிட்ட சொல்லாமல் அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க, இது என்ன இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு? சரிம்மா, அப்போனா நீ ஒரு மாதம் கழிச்சு தான் வரணும், எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல அந்த குருக்கள். உங்களுக்கு செண்பகவல்லியோட ஃபோன் கால் இருக்கா? இருந்தீங்கன்னா தரீங்களா? இல்லைம்மா, ஃபோன் கால்லாம் இல்லைம்மா, இங்கே இருக்கிற வீடு தானே, நாங்கள் யார் மூலியமாவது கூப்பிடுவோம், கூப்பிட்டா அவங்க வந்துடுவாங்க. கோயிலுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி கோயிலுக்கெல்லாம் அவங்க தான் வாசல் தெளித்து கோலெல்லாம் போட்டுட்டு சுத்தபத்தமாக பார்த்துப்பாங்க. ஃபோன் நம்பர்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, இதே தான் அந்த அம்மாவும் சொன்னாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சாமிக்கிட்ட வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம மாறி அந்த இடத்துல. உனக்கே நியாயமாக இருக்கா? நீயே ஒரு வழி காட்டுற, அந்த வழி நடக்காத அளவுக்கு நீயே வந்து தடை பண்ணா என்ன அர்த்தம்? எனக்கு நீ தான் ஒரு நல்ல வழியை காட்டணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சாமிக்கிட்ட வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாதிரி எப்போதும் போல் அவங்களுக்கு முன்னாடியே வந்து நடக்கிறதெல்லாம் தெரியும்ல, நெத்தியில் வந்து கை வைக்கிறாங்க. இது மாதிரி ஒரு பாப்பாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது தெரிஞ்சோன்னே இப்போ நம்ம இந்த பகுதிக்கு போன மாதிரி தானே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல செண்பகவல்லிக்கிட்டே வந்து நிற்கிறாங்க. உடனே வந்து நம்ம தான் செண்பகவல்லின்னு கீழே வந்து குருக்கள் வந்து சொல்லிட்டாரோ, நம்ம கிட்ட தான் வந்து பேச வந்திருக்காங்களா, இப்போ எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது, அம்மா இங்கே ஏதாவது 6 வயசு பொண்ணு எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னடா அது, எதுக்காக அவங்க இப்படி விசாரிக்கிறாங்க? என்னம்மா நீங்கள் கொண்டு வந்த பொண்ணை தேடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா எனக்கு முன்கூட்டியே வந்து நடக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், அப்படி ஒரு சக்தி வந்து என்கிட்ட இருக்குது, அந்த பொண்ணுக்கு இப்போ ஒரு பிரச்சனை வந்து வரப்போகுது, அதுவும் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற விஷயத்தால அப்படின்னு சொன்னோன்னே இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. முன்கூட்டியே அவங்களுக்கு தெரியுமா? சரிம்மா, அந்த பொண்ணு என்ன கலர் காஸ்டியூமில் ட்ரெஸ் போட்டிருந்தான்னு சொல்கிறீங்களான்னு சொன்னோன்னே, இவங்க பொண்ணு எந்த கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காங்களோ அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. கழுத்தில் வெள்ளை கலர் முத்து மாலை வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அது ஏன் பொண்ணு தாம்மா, என் பொண்ணு இங்கே தானே விளாண்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து என் பொண்ணால் பார்க்க முடியாது அதை வேற சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணை வந்து பார்த்துட்றாங்க. நம்ம செண்பகவல்லியும் ஒரு பக்கம் மாரியும் ஏய் இங்கே வந்துரு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து பேசாதீங்க, என் பொண்ணை நான் காப்பாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு செண்பகவல்லி வந்து அவசரப்பட்டு கத்தி முன்னாடி போகலான் இருக்கிறப்ப மாரி வந்து பிளாக் பண்ணிடுறாங்க அவங்கள. நீங்கள் கத்துறதுனால எந்த விதத்துலேயும் பிரயோஜனமே இல்லை. கத்துனீங்கன்னா குழந்தை வந்து அசைஞ்சிரும், அசைஞ்சா அதுக்கு தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் என்ன ஆகும், அப்புறம் பிரச்சனையாயிடாதா, இப்போ என்ன பண்ணுறது, நீ தயவு செஞ்சு அம்மா வாசுகி அம்மா காப்பாத்துமா அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாரியும் சரி இன்னொரு பக்கம் செண்பகவல்லியும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மாரி வந்து தைரியத்தோடு வந்து அப்படியே போகிறாங்க. பாப்பா நீ இப்போ அசைஞ்சிராத, என் கை உன் மேலே பட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் எந்த டைரெக்ஷனில் இழுக்கிறேனோ அப்படியே வந்துருப்பாப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து அடி மேலே அடி வச்சு நம்ம மாரி மாட்டுக்கும் க்யூட்டாக அழகாக வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மாரி வந்து பாப்பா மேலே வந்து ஒரு கை வந்து பிடிச்சிட்றாங்க. சட்டுன்னு வந்து இது மாதிரி இழுத்துட்றாங்க போல இருக்குது. அது நெளிஞ்சிட்டு இருக்கிறத வந்து மாரிக்கு வந்து இதமோ ஒரு பண்ணிட்டு அப்படியே குடு குடுன்னு எஸ்கேப் ஆகிடுது. ஒரு பக்கம் மாரி வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. செண்பகவல்லிக்கு வந்து தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. தான் குடும்பத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுன்னாலே எல்லாரும் வந்து யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் நான் எங்கள் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கீங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாரும் ஓடிவாங்க ஓடிவாங்கன்னு சொல்லி செண்பகவல்லி வந்து எல்லாரையும் வந்து உதவிக்கு வந்து கூப்பிட்டு மாரி பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.